மையே, என்ன பண்ணுற?
ம் சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன்.
என்ன சோறு குழம்பு? இது என்னது?
வெள்ளி அரிசி சோறு, கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு.
ம் இங்கே புளி குழம்பா?
ம்
சரி, வைக்கிறத பார்க்கலாமா?
பாரு.
ம் இது என்ன எண்ணெய் ஊற்றிருக்க?
அதான் ரீஃபண்ட் ஆயிலு, கறி விடும்.
ம் இது இந்த ஊர் சைடெலாம் இப்படி தானே மைய தாளிப்பாங்க கருவிடம்.
ஆமாண்டா.
ம் இது ஆனால் நல்ல ஒரு வாசமாக இருக்கும்.
ம்
வெங்காயத்தை மட்டும் போடுறியா எப்படி?
எப்படி போடணும்?
ம் வெங்காயத்தை மட்டும் போடு, இல்லைன்னா வதங்காதுல்ல.
ம்
ம் பூண்டையும் போட்டுரு. எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டியா?
ம் கொட்டிட்டேன், வதக்குறேன்.
உனக்கு ம் பூண்டு அங்கே இருக்குது, பூண்டு போடலையா?
போடணும்.
நாங்களாம் சமைச்சோன்னா இந்த எண்ணெயெல்லாம் பத்தாது.
ம் ம் ஆமாம், என்னென்ன ப்ரெஷருக்கு ஏய்யா எண்ணெய்க்கு எண்ணெய் வந்து எங்களுக்கு ஆகாதுயா.
நூறு நூறு எண்ணெய்க்கு மேலே ஊற்றுவோம்.
ப்ரெஷரு சுகர் இருக்குல்ல, ஆகாது.
ம் ஆமாம் ஆமாம்.
இது என்ன தேங்காய் எண்ணெய் இது?
சரி, உனக்கு அளவாக ஊற்றிக்க.
தேங்காய் உடச்சி திருவுறதுக்குப்பா.
ம் தேங்காயை உடச்சி கொடுக்க வியர்த்தா. தேங்காய் உடைக்க தெரியுமா உனக்கு?
ஆ தெரியாது.
தேங்காய் உரிக்க மட்டும்தான் தெரியுமா? என்ன தலை.
ஓ, நீ தான் உடைக்கணும் தேங்காய்.
இங்கே வந்து வாசம், இது ஒரு வாசம் வருதுல்ல குழம்பு,
அது எப்படி செய்யறது அந்த கருவிங்க?
அதுதான் எங்கள் அம்மாயி தான் செஞ்சுருக்கு. நல்லாயிருக்கும். அது தாளித்தோம்னாலே செம்ம வாசம் அடிக்கும்.
ரசத்துக்கெல்லாம் போட்டுக்கலாமா அப்படி?
ரசம், பருப்பு குழம்பு, புளி குழம்புக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம்.
எல்லாத்துக்குமே போடலாம். புளி குழம்புக்கு ரசம்.
அது எப்படி நம்ம ரெடி பண்ணி வைக்கணும் அப்படி?
ஆமாம், நம்ம வந்து அது மாதிரி ரெடி பண்ணி வச்சோம்னாக்கா நல்லாயிருக்கும். ஏன் மையே?
நாமக்கல் நாமக்கல்லாம் போகணும் சாமான் வாங்க.
அந்த எப்படியா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லு.
ஆ கருவிடம் எப்படி மை தாளிக்கணும் சொல்லு, தெளிவாக சொல்லு. இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்குலாம் யூஸ் பண்ணிக்குவாங்க.
எப்படி போடணும்னா, வெங்காயத்தை தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு பாவாடை பிடிச்சிக்க போகுது.
ம் ம் ஆ
உரிச்சிட்டு காய வச்சோம்னா நீர் சுண்டிக்கும்.
ஆ
அப்புறமே இந்த ஒன்று ரெண்டாக போட்டு ஆட்டி ஆட்டுக்கல்ல, அப்புறம் அப்படியே இந்த க சோம்பு சீரகம் எல்லாம் போடுறதெல்லாம் போட்டு அப்படியே உருட்டி வைக்கணும்.
ஆ ஆ ம்
ரெண்டு நாளைக்கு காஞ்சிடுச்சுன்னா அப்புறம் விளக்கெண்ணெய் ஊற்றி அமுக்கி வச்சுட்டு உருட்டி உருட்டி வைக்கணும்.
ம் ஆ அவ்வளோதானா?
ம்
என்னென்ன? வெந்தயம், ஆ ஆ ஆ
வெந்தயம், சீரகம், சோம்பு, மிளகை உடச்சி போடணும், பூண்டை தட்டி போடணும், கருவேப்பில்லை, உப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு பிணைஞ்சி வச்சு உருட்டி வைக்கணும்.
ஆ கடுகு, ஆ கடுகு, ம் ஆ ஆ ம்
மஞ்சத்தூள் எல்லாம் உருட்டி வச்சு ரெண்டு நாளைக்கு காஞ்சிச்சுன்னா நீரை இழுத்துடணும்.
ம் ம்
அப்புறம் விளக்கெண்ணையை ஊற்றி அமுக்கி வச்சுட்டு அப்புறம் அதுலேருந்து காலையிலையும் அந்திலையும் உருட்டி உருட்டி வைக்கணும்.
ம் காலையிலையும் சாயந்தரமும்.
ஆமாம்,
ஆனால் இது ஒரு வாரத்துக்கு மேலே இழுத்துரும் ஏமையே?
பத்து நாளைக்கு மேலே காஞ்சா நல்லது.
பத்து நாளைக்கு மேலே. ஏன்னா அந்த வெங்காயத்தில் பூண்டுலலாம் தண்ணி இருக்கிறனால கெட்டு போயிடும்.
ம் ம் ஆமாம், இந்த வெங்காயம் சத சதன்னு இருக்கும்ல,
ம்
வீணா போவாதா இந்த?
ம்
இல்லைன்னா சல்படிச்சு போயிடும்.
இப்போ அதான் பத்து நாளைக்கு மேலே காய வைக்கிறாங்கல்ல, அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி நல்லா சுண்டிரணுமா.
ஆ
ஆ
எங்கள் ஊர் சைடில் வந்து இந்த மாதிரி கேஸே இருந்தாலுமே அடுப்பில் தான் சமைப்பாங்க.
ம் ம்
எங்கள் அம்மா வந்து அடுப்பு அறுக்கிறதுல ஃபேமஸ்.
ம் ஆமாம், இது அவள் தான் அறுத்தா.
ஏமையே எங்கள் அம்மா அடுப்பு எங்கள் அம்மா அடுப்பு எப்படியா இருக்கும் சொல்லு? நான் சும்மா சொல்கிறேன்னு சொல்லுவாங்க.
மண்ணை பிணைஞ்சி பிணைஞ்சி வச்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் ரெண்டு நாள் கழித்து காஞ்சி இருந்துச்சுன்னா அது கத்தியை வச்சு அறுக்க வேண்டியது தான்.
ம் ம்
அறுத்து
எங்கள் அம்மா எங்கள் அம்மா எப்படியா இருக்கும் உன் மவ?
அப்படி தான் நல்லா இருப்பாள் அடுப்பு.
எங்கள் அம்மா நல்லா இருக்குமான்னு கேட்டேன். அடுப்பு சூப்பராக போடும்ல.
இன்னும் இந்த அடுப்பு அவள் போட்டது தான்.
ம் எங்கள் வீட்டில் இருக்க அடுப்பையும் காட்டுறேன், இங்கே பாருங்கள்.
ம் ம்
ஒரு அடுப்பில் விற வச்சு இங்கிட்டு கொடி பக்கெட்டு சாப்பாடு வேவுது, இங்கிட்டு குழம்பு.
ம்
அதாவது வந்து அடுப்பில் இந்த சைடு வந்து எல்லா வீட்லேயும் இந்த சைடு இப்படி தான். ஃபஸ்ட்டு பெரிய அடுப்பை பற்ற வச்சு ஒலை காய வச்சு அரிசியை போட்டதும் கொடி பக்கம் தூக்கி வச்சுட்டு இங்கிட்டு குழம்பு வச்சுருவாங்க.
ம் ம்
அடுப்பு பார்த்தீங்களா எப்படி எரியுது? நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அடுப்பு அரிச்சேன்னா அடுப்பு சேராக கறியாக போயிடும்.
ம் ம்
அம்மா அறுக்க போகிறப்ப. இது என்ன புளி தண்ணி ஊற்றிக்கிட்டியா?
ம் புளிச்சு தான் இருக்கும்.
நீர் பாரு நல்லா இருக்குது.
புளி நல்லா புளி க சாறு பாரு எப்படி
பழைய புளி.
பழைய புளி நல்லா இருக்கு.
உப்பு இப்போ உப்பை போட்டு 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 அப்படியே பிரட்டி பிரட்டி அள்ளி.
அரிஞ்சு வச்சுருக்காங்க.
புளி தண்ணி மறுபடியும் ரெண்டாவது நல்லா கழுவி ஊற்றிட்டாங்க.
ம்
மீன் குழம்பு ஏமையே?
ம்
மீன் குழம்புனா புளி தானே நிறையா ஊற்றணும்.
ஆமாம், புளியும் மிளகா சாந்தம் ஊற்றணும்.
ம் கவியரசனுக்கு வந்து புளி வந்து அதிகமாக ஊற்றினா பிடிக்காது அம்மா.
ம்
புளிப்பா
நேற்று நேற்று எங்கள் அம்மா வச்சிருந்துச்சுல குழம்பு நல்லா இருந்துச்சா? அது புளி தானே ஊற்றி வச்சிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ம் கத்திரிக்காய் அள்ளி போடுறியா?
அள்ளி போடுறேன்.
நீ வணக்க மாட்டியா எண்ணெய் இல்லையே,
நான் எண்ணெயில் வதக்கினா ப்ரெஷர் இருக்குது, சேராது.
அதனால் நாங்கள் வந்து எண்ணெயில் வதக்கி வைக்கிறது.
ஆமாம். ம்
ம்
இந்துமதி நான் எண்ணெய் நிறைய ஊற்றிடுவாமா புளியை நிறைய எண்ணெயை ஊற்றி அது அப்படியே தக்காளி
ஆ உப்பு போடணும், மிளகா சாந்து போடணும், மஞ்சள்
ம்
சாப்பாடெல்லாம் குக்கரில் வைக்கும்போது வலு வலுன்னு எண்ணெயாக
போடணும்.
எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டியா?
இருக்கும்.
எடுத்துகிட்டு வரலையா? எடுத்துகிட்டு வரேன்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிரு.
ம்
அம்மாச்சி வீடு வந்து அங்கே இருக்குது உள்ளே. அங்கேயும் ஒரு அடுப்பு இங்கிட்டு தெரியும்னு நினைக்கிறேன்.
நடக்கும் ஆடு குட்டி
அங்கேருந்து வந்து இங்கே சமைக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பைப்பு இருக்குது பாருங்க.
இந்த
இங்கே வந்து ஆக்சுவலாக ஆக்சுவலாக இங்கே வந்து என்ன பெனிஃபிட்னா, இங்கே பாருங்கள், அங்கேருந்து வந்து சமைக்கிறதுக்கு வெயிலா இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குது. எங்கள் ஏரியா ஃபுல்லாக களிமண் தான். இங்கே பாருங்கள் அப்படியே மேலே பார்த்தீங்களா
வீட்டுக்கு போனதே வராரு.
ஃபுல்லாக.
வீட்டுக்கு போனதே வரேன்.
கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்தாயா
இருக்குதா இல்லையான்னு தெரியல, பிடிக்கல.
இருக்குது பார்த்தீங்களா. இதனால தான் இங்கே வந்து அம்மாச்சி இங்கே அடுப்பு போட்டிருக்கு இங்கே சமைக்கிறதுக்கு. சரி வரட்டும், போய் ஜாமான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கு. வந்து என்னென்ன போடுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, அம்மாச்சி அங்கேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருச்சு. இதில் வந்து உப்பு போட்டுருச்சு. உப்பாமையே உப்பு போட்டாச்சு.
ம் உப்பு மிளகாத்தூள்
அடுத்து என்ன போட போகிற?
மிளகாத்தூள்
இது என்ன மிளகாத்தூள்? சக்தி தூள் இல்லையாட்டிருக்கு.
இது வந்து கடையில் வாங்கினேன் கால் கிலோ.
குழம்பு மிளகாத்தூளா?
ம் அறுபது ரூபா போட்டிருக்கு.
ம், கால் கிலோ அறுபது ரூபாயை போட்டிருக்கா.
ம்
நல்லா உரைக்குதாமையே?
உரைக்கும் நான் கொஞ்சமாக போட்டுக்குவேன்,
ம் ம். மல்லித்தூள்லாம் அரைச்சி வச்சுருப்பில்ல?
வாங்கிக்குவேன். இப்போ வாங்கிக்கிட்டேன்.
இப்போ வாங்கிக்கிறதா?
மா இது மழை நாளாக இருக்குன்னு இப்போ வாங்கிக்கிட்டேன்.
ம் ம் ம்.
உப்பு போட்டாச்சு.
பாருங்க, விரவு எடுக்க போகுது.
வேற
இங்கே வந்து என்ன கஷ்டம்னா, ஜாமான் எடுத்துகிட்டு வந்து சமைக்கிறது மட்டும்தானே தவிர இங்கே குழம்பு வச்சுக்கிட்டு இந்தோ இப்படியே பாத்திரம் விளக்கி வச்சுக்கலாம், இந்தோ கட்டிலில் உக்காந்திக்கலாம்.
ம் இப்போ வீடு இந்த ரெண்டு கீற்று கீற்று போட்டு வச்சுருந்தா உள்ளே வச்சுக்கலாம், மழை பெஞ்சாலும் நனையாமல்.
விறவு இங்கனையே இருக்குது. ஆ ஆமாம்.
ஆமாம், உங்கள் தாத்தா வந்து கூட கொட்டாய் போடுவார்.
இங்கே பாருங்க,
ஆசு குறைச்சிக்கிட்டே போடுறது கஷ்டம். நான்
இங்கே பாருங்க, சாப்பாடு வடிச்சு விட்ருச்சு.
என்ன வச்சுட்டான்?
குழம்பு
நான் ஒன்று கூட கேட்டேன், இல்லை பாப்பா கொடுமுடிக்கிட்ட சாமி இருக்குதுன்னு.
குழம்பு வந்து புளி குழம்பு ரெடி ஆயிருச்சு.
நான் தான் கோவில் இல்லாமே போகலன்னு சொன்னான்.
இன்னும் வந்து தேங்காய் சோம்பு மட்டும் அரைச்சி ஊற்றிக்கிட்டா வேலை முடிஞ்சுது.
ஏன் வச்சுட்டான்? போடா வைக்காது.
ஓகே, எங்கள் அம்மாயோட குழம்பு சமையல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன் பாப்பா வேறு இதாக இருக்குது?
Okay, bye.